ஹாக்கி உலகக்கோப்பைக்கு ஜல்லிக்கட்டு காளை மாடு லோகோ உற்சாகத்தில் மதுரை ஜல்லிக்கட்டு ஆர்வலர்கள். ஜூனியர் ஹாக்கி உலகக்கோப்பை போட்டி மதுரையில் வரும் நவம்பர் 28ஆம் தேதி தொடங்கி அடுத்த மாதம் டிசம்பர் 10ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இந்த போட்டிக்கு தமிழகத்தின் வீரத்தையும் பாரம்பரியத்தையும் பறைசாற்றும் விதமாக ஜல்லிக்கட்டு காளை மாடு லோகோவாக முகப்பில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. தமிழர்களின் பாரம்பரியத்தையும் வீரத்தையும் பறைசாற்றும் விதமாக தமிழக அரசு இந்த லோகோவை தேர்வு செய்துள்ளமைக்கு மதுரை மாவட்டம் பாலமேடு மற்றும் அலங்காநல்லூர் பகுதிகளில் உள்ள ஜல்லிக்கட்டு காளை வளர்ப்பவர்கள் மற்றும் மாடுபிடி வீரர்கள் தமிழக முதல்வருக்கும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துள்ளனர். தமிழக அரசின் இந்த செயல் தமிழர்களின் வீரத்தையும் பாரம்பரியத்தையும் உலகறியச் செய்யும் விதமாக அமைந்துள்ளது. மதுரை மற்றும் சென்னை ஆகிய இடங்களில் ஜூனியர் ஹாக்கி போட்டி நடைபெறவுள்ள நிலையில் இந்த விளையாட்டுப் போட்டிக்கு ஜல்லிக்கட்டு காளை மாட்டை முகப்பில் வைத்ததற்கு ஜல்லிக்கட்டு ஆர்வலர்கள், மாடு வளர்ப்போர் மற்றும் மாடுபிடி வீரர்கள் அனைவரும் தமிழக அரசுக்கு தொடர்ந்து பாராட்டுகளையும் நன்றியையும் தெரிவித்து வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து மதுரை ஜல்லிக்கட்டு ஆர்வலர்கள் அனைவரும் ஜூனியர் ஹாக்கி உலகக்கோப்பை போட்டியில் இந்தியா வெற்றி பெற தங்களது நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு வருகின்றனர்.
ஜல்லிக்கட்டு காளையை நினைவு சின்னமாக வழங்கிய தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நன்றி நன்றி நன்றி.
நன்றி நன்றி நன்றி
நன்றி வாழ்க, நன்றி வாழ்க.
எல்லாருக்கும் வணக்கம். அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு சார்பாகவும் கிராம பொதுமக்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வருகிற 28 வந்து உலக அளவில் வந்து மதுரையிலையும் சென்னையிலையும் ஹாக்கி நடக்கிறதா இருக்குது. அந்த ஹாக்கி கோப்பைக்கு வந்து துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நமது ஜல்லிக்கட்டு மாடை சின்னமாக அறிவித்ததுக்கு எங்கள் ஊர் சார்பாகவும் ஜல்லிக்கட்டு வீரர்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
உலகக்கோப்பை ஹாக்கி நடந்துகிட்ருக்கு. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாரம்பரியமான மாடோட சின்னத்தை வந்து அறிவிச்சிருக்காங்க. அது எங்களுக்கு வந்து ரொம்பவும் சந்தோஷமாகவும் இருக்குது, மகிழ்ச்சியாகவும் இருக்குது. இதை அறிவித்த தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு
வர 28 to 10 வரைக்கும் நம்ம மதுரை மாவட்டத்திலும் மற்றும் சென்னையிலும் ஜூனியர் ஹாக்கி உலகக்கோப்பை போட்டி நடைபெறுகிறது. இந்த உலகக்கோப்பைக்கு நடைபெறுகிற போட்டியிலே வீர விளைந்த மண்ணாம் அலங்காநல்லூர் மண்ணிலேயே அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு காளை நினைவு சின்னமாக அறிவிச்சிருக்காங்க. அந்த அறிவிச்சதற்கு தமிழ்நாடு துணை முதலமைச்சருக்கு இந்த அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு குழு சார்பாகவும் மற்றும் அலங்காநல்லூர் கிராம பொதுமக்கள் சார்பாகவும் இந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இது வீர விளையாட்டு அழியாம அனைத்து போட்டியிலும் இதை நினைவு சின்னமாக கொண்டு வரும் என்று தமிழ்நாடு முதலமைச்சருக்கு ஒரு கோரிக்கை வச்சுக் கொள்கிறோம்.